அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். எந்த அமலும் அந்தந்த காலத்தின் தேவையை அவசியத்தை கருதி செய்யப்பட வேண்டும். அந்த வகையில் ramadan மாதத்தின் அமல்கள் முழுக்க முழுக்க அல் குர்ஆனை மையமாக கொண்டதாகும். அதனால்தான் ramadan மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள் என ஹதீஸில் பதிவாயிருக்கு. இதே போலதான் சஹாபாக்களும் சாலிஹின்களும் ramadan மாதத்தை அல் குர்ஆனை ஓதுவதின் மூலம், அதை கேட்பதின் மூலம் சங்கைப்படுத்தினார்கள். அல் குர்ஆன் இந்த உம்மத்துக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு பாக்கியமாகும். நமது வாழ்வின் எல்லா நன்மைகளுக்கும் வழிகாட்டக்கூடியது திருக்குர்ஆன். நமது வாழ்வின் எல்லா வெற்றிக்கும் காரணமானதும் இந்த குர்ஆன் தான். இப்படிப்பட்ட பரக்கத்தான குர்ஆன் இறக்கப்பட்டது இந்த ramadan மாதத்தில்தான். அதனால்தான் இந்த மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. மேலும் இந்த மாதத்தில் எந்த நாளில் இறக்கப்பட்டது என கூறினால் lailathulqadr என்னும் இரவில்தான் இந்த குர்ஆன் வசனங்கள் இறக்கப்பட்டன. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற மாதங்களுக்கு, மற்ற நாட்களுக்கு, மற்ற இரவுகளுக்கு தரும் சிறப்பை விட பல மடங்கு சிறப்பை, அந்தஸ்தை இந்த ஒரு குறிப்பிட்ட இரவில் தந்துள்ளான். ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவு என lailathulqadr சொல்லப்படுகிறது. ஆயிரம் வருடங்கள் என்றால் நமது வாழ்நாளில் சுமார் ஒரு எண்பத்தி மூணு வயது வரை என கணக்கிட்டுக் கொள்ளலாம். ஒருவர் சுமார் எண்பத்தி மூணு வயது வரை உயிர் வாழ்ந்தாலேயே அவர் ஆயிரம் பிறை கண்டவர் என்று சிறப்பித்து கூறுவார்கள். அப்படியானால் ஒவ்வொரு வருடமும் அந்த சிறப்பை பெறுபவர் எவ்வளவு பாக்கியசாலியாக இருப்பார். அப்படிப்பட்ட lailathulqadr இப்போது வரப்போகிறது. இந்த lailathulqadr இரவு எப்போது, அதை எப்படி நாம் அடையாளம் காண்பது, அந்த இரவின் முழு பாக்கியத்தை நாம் அடைந்து கொள்ள என்ன அமல்கள், என்ன துவாக்களை ஓதலாம், இதை பத்தி தான் இன்னைக்கு நான் வீடியோல சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா உங்க அனைவருக்கும் இது பயனுள்ளதா இருக்கும். lailathulqadr இரவு சாந்தி மிகுந்த இரவு என குர்ஆனில் சொல்லப்படுகிறது. அந்த இரவு முழுவதும் சாந்தி நிறைந்ததாகவே இருக்கும். பொதுவாக எல்லா இரவுகளிலும் நல்லவையும் நடக்கும், நல்லது இல்லாததும் நடக்கும். ஆனால் lailathulqadr இரவில் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஷைத்தானின் சூழ்ச்சிகள் அந்த இரவில் தோல்வியையே தழுவும். செய்வினை செய்பவர்களின் செயல்கள் அன்று இரவு பயனை தராது. நோய் கிருமிகள் வானத்திலிருந்து இறக்கப்படாது. புயல், இடி, பேய் மழை போன்ற அபாயங்கள் அன்றிரவு நிகழாது. சுருக்கமா சொல்லணும்னா அந்த இரவு அனைத்து மக்களுக்கும் ஒரு சாந்தியை, நிம்மதியை தரும் இரவாகவே கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் சாந்தி மிகுந்த இரவு சொல்லிட்டு அந்த இரவு சிறப்பித்து கூறப்படுகிறது.
இந்த ramadan மாதத்தின் ஒட்டுமொத்த பலன்கள் நமக்கு lailathulqadr இரவில் கிடைக்கின்றன. அன்றைய இரவில் நாம் சரியாக அடைந்து அமல்களை செய்துவிட்டால் நம் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். நம்மை சுற்றியிருந்த கவலைகள், நோய் நொடிகள் சொல்லிட்டு எல்லாத்தையும் நீக்கி ஒரு பரக்கத்தான சலாமத்தான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து கொடுப்பான். இவ்வளவு சிறப்பான அந்த இரவு குறிப்பிட்ட இந்த நாள் தான் அப்படின்னு சொல்லப்படலை. இதற்கான காரணமும் இருக்கு. lailathulqadr பற்றி அறிவிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். அந்த சமயம் முஸ்லிம்களில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, அவர் சொன்ன வந்த விஷயம் மறக்கப்பட்டு விட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து சொன்னாங்க, நான் lailathulqadr என்னைக்கு சொல்லிட்டு சொல்றதுக்காக தான் வந்தேன். ஆனா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்ததால அந்த விளக்கம் உயர்த்தப்பட்டு விட்டது. அநேகமாக அது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் நபி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, lailathulqadr என்னைக்குன்னா கடைசி ரமதானின் கடைசி பத்து இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள், குறிப்பாக ஒற்றைப்பட இரவுகளில் நீங்க தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில விஷயங்களை மறைத்து வைத்திருக்கின்றான். யாருக்கும் தெரியாத விஷயமா இருக்கும், அல்லாஹ் மட்டுமே அறிந்த ஒரு விஷயம். அதுக்கு உதாரணமா சொல்லப்போனா, ஜும்மா தினத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் சரியாக யார் துவா கேட்டா அந்த துவா மறுக்கப்படாமல் கபூலாகும் சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் இருக்கு. அந்த நேரம் என்னன்னு கரெக்டா இந்த டைம் தான் நம்மளால சொல்ல முடியாது, அது அல்லாஹுவே அறிவான். அதே போலதான் நாம் செய்யும் அமல்கள், நாம அமல்கள் செஞ்சுட்டே இருப்போம். இது அல்லாஹ் வந்து பொருந்தி கொண்டானா ஏற்றுக்கொண்டானா சொல்லிட்டு நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். இதுவும் அல்லாஹ் மட்டுமே அறிந்த ஒரு ரகசியம். அதே போலதான் நாம் கேட்கும் துவாக்கள் எது அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது. நாம திரும்ப திரும்ப துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும் சொல்லிட்டு ஒரு காரணமா கூட இதுல இருக்கலாம். அதே போலதான் எந்த நேரத்தில் மரணம், யாருக்கு எந்த டைம்ல மரணம் வரும் அப்படின்னு தெரியாது. நமக்கு இந்த நாள் இந்த நேரத்துல தான் மரணம் வரும் தெரிஞ்சா நம்மளால ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா வாழ முடியாது. அந்த மரணத்துக்கான அந்த நாளை நம்ம நினைச்சுக்கிட்டு சந்தோஷத்தை இழந்துடுவோம். இது அல்லாஹ் மட்டுமே அறிந்த ஒரு ரகசியம், யாருக்கு எப்போ மரணம் வரும் சொல்லிட்டு. இதே மாதிரி பல ரகசியங்கள் இருக்கு, அல்லாஹ் மட்டுமே அறிந்த சில விஷயங்கள். அதுல ஒண்ணுதான் lailathulqadr இரவு. அல்லாஹ் செய்வது எல்லாமே நன்மைக்கு தான் என்பதற்கு லைலத்துல் கத்ருடைய ஒரு மறைவும் ஒரு ஆதாரமாக இருக்கு. இந்த நாள் lailathulqadr இரவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஹதீஸ்கள் இருக்கு, சில அடையாளங்கள், அதாவது லைலத்துல் கத்ருக்கான அடையாளங்கள் ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன அடையாளங்கள்? முதல் அடையாளம் என்னன்னா, லைலத்துல் கத்ருக்கு அடுத்து வர காலை பொழுது, மறுநாள் காலையில இருக்கும் பாத்தீங்களா, அது எப்படி இருக்கும்னா, சூரியன் எப்பவுமே பிரகாசமா இருக்கும்ல, அந்த ஒளி கதிர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த ஒளி கதிர்லாம் இல்லாம மங்கலா உதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ்ல இருக்கு.
இன்னொரு ஹதீஸ்ல என்ன இருக்குன்னா, லைலத்துல் கத்ரின் அடையாளம் ஒளி வீசும் நிலவுள்ள இரவை போன்று தெளிந்த பிரகாசமான அமைதியான இரவு. அந்த இரவு வந்து ரொம்ப அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ரொம்ப சூடாகவும் இருக்காது, குளிராகவும் இருக்காது. அந்த இரவு காலை வரை எரி நட்சத்திரங்கள் எரியப்படுவதில்லை. மேலும் அதன் அறிகுறி அன்றைய காலை சூரியன், அதாவது சந்திரனை போல, நான் ஏற்கனவே சொன்னல, அந்த ஒளிக்கதிர்கள்லாம் இல்லாம சந்திரன் மாதிரி சந்திரன் மாதிரி ஒரு மக்கலா இருக்கும் சூரியன். அன்று எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, இந்த ஷைத்தானோட கொம்புகளில் தான் சூரியன் உதிக்கின்றன. அதனாலதான் அந்த டைம்ல நம்ம தொழக்கூடாது, சூரியன் உதயமாகிற டைம்ல மறைகிற டைம்ல தொழக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அன்றைய நாள்ல ஷைத்தான் வெளியே வரமாட்டான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் சில ஹதீஸ்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, அன்றைய நாளில் நாய் குரைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே lailathulqadr இரவுக்கான அடையாளம். மேலும் இன்னொரு ஹதீஸ்ல என்ன சொல்லப்படுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் lailathulqadr இரவுல சஜிதா செஞ்சும் போது, தொழுவும் போது அவங்க நெத்தியில மண், ஈரமான மண் இருந்ததா சொல்லப்படுது. ஈரமான மண்ணுனா எப்படி இருக்கும், மழை பெஞ்சிருக்கும். அதனால அன்றைய இரவு லைட்டா மழை கூட இருக்கலாம், ரொம்ப ஃபோர்ஸா இருக்காது, மிதமான மழை துளிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே lailathulqadr இரவிற்கான அடையாளம். ஒரு அடையாளம் தான் இது. இதையே வச்சு நம்ம கணக்கு போடக்கூடாது, ஒரு யூகமா முடிவு பண்ணிக்கலாம் lailathulqadr இந்த நாளா இருக்கலாம் சொல்லிட்டு. இருந்தாலும் நம்மளுக்கு lailathulqadr இரவு அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, கடைசி அந்த பத்து இரவுகளையும் நம்ம அதிகமா இபாதத்துகள் செய்யற மாதிரி பார்த்துக்கணும். பத்து இரவுகள்ல ஒற்றைப்படை இரவுகள் சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல ஒற்றைப்படை இரவுகள் ஒரு மாதிரி இருக்கும், கல்ஃப் கண்ட்ரிஸ்ல வேற மாதிரி இருக்கும். அதனால எதுக்கு குழப்பம், கடைசி பத்து ஃபுல்லாவே நம்ம இபாதத்துகள் செய்யும் போது நிச்சயமா lailathulqadr இரவை நம்மளால அடைய முடியும். lailathulqadr இரவில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் யார் வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ரமதானின் கடைசி பத்து இரவுகளிலும் நாம இது ஒருவேளை lailathulqadr இரவா இருக்குமா சொல்லிட்டு ஒவ்வொரு இரவும் நம்ம நம்பிக்கையோட வணங்கும் போது நிச்சயமா அந்த பலனை நம்ம அடைந்து கொள்ளலாம். அதனால கடைசி பத்து வந்த உடனே நீங்க அதிகமான இபாதத்துகளை செய்ய ஆரம்பிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானின் கடைசி பத்து இரவுகளில் மற்ற நாட்களில் செய்யாத அளவிற்கு வணக்கத்தில் கடுமையாக ஈடுபட்டு தொழுகையிலும் குர்ஆன் ஓதுவதையும் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில், ramadan மாதத்தின் இறுதி பத்து நாட்கள் துவங்கிவிட்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாட்டின் மூலம் இரவுகளுக்கு உயிரூட்டுவார்கள். தானும் வழிபாட்டில் ஈடுபட்டு தம் துணைவியரையும் விழிக்க செய்வார்கள். வழக்கத்தை விட அதிகமாக வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்துவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
மேலும் கடைசி பத்து இரவுகளில் நபி அவர்கள் ஈர்த்திகாஃப் இருந்தார்கள். அதனால உங்களால முடிஞ்சா முடிந்தவர்கள் ஈர்த்திகாஃப் இருக்கலாம். பள்ளிவாசலில் சென்று ஈர்த்திகாஃப் இருக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடாது. ஈர்த்திகாஃபை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசல்ல தான் இருக்கணும். அதனால ஆண்களாக இருந்தால் இது ஈஸி தான். பள்ளிவாசல்ல ஈர்த்திகாஃப்னு சொல்லிட்டு நிறைய இடவசதி இருக்கு. இப்பெல்லாம் பெண்களுக்கும் இடவசதி செஞ்சு தராங்க. அதனால் முடிந்தவர்கள் ஈர்த்திகாஃப் இருக்கலாம். அடுத்ததாக இந்த நாளில் நாம் ஒரு ரெண்டு ரக்காத் தொழுதா கூட ஆயிரம் மாதங்கள்ல தொடர்ச்சியா நம்ம ஒவ்வொரு இரவும் ரெண்டு ரக்காத்து தொழுதா எந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குமோ அவ்வளவு நன்மை கிடைக்கும். அதனால ரமதானின் கடைசி பத்து இரவுகளிலும் நான் குறைந்தபட்ச ரக்காத்து தான் சொல்றேன். குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ரக்காத்தாவது நீங்க தொழுங்க. தஹஜுத் டைம்ல நீங்க தொழலாம். சஹருக்கு எப்படி வேணாலும் நம்ம எழுந்திருப்போம்ல, அதனால அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திரிச்சு ஒரு ரெண்டு ரக்காத் தொழுவுங்க. தினமும் தொழுற மாதிரி பார்த்துக்குங்க. அதிகபட்சமா நீங்க எவ்வளவு வேணாலும் தொழலாம். உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தொழுவுங்க. குறைந்தபட்சம் நான் ரெண்டு ரக்காத் சொல்றேன். இதை மாதிரி தினசரி நீங்க செய்யும் போது இதுல ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பா lailathulqadr இரவா தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்க தொழுவும் போது இன்னைக்கு lailathulqadr இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையுடன் தொழுங்க. அல்லாஹ் கிட்ட நன்மையை எதிர்பார்த்து தொழுங்க. நிச்சயமாக அதற்கான பலனை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அடுத்ததாக என்ன துவா திக்ருக்கள் ஓதலாம். திக்ருகள் பொறுத்த வரைக்கும் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த நாலு திக்ருகளை நீங்க திரும்ப திரும்ப ஓதுனாலே நிறைய பலன்களை உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்தது அதிகமா தௌபா செய்யுங்க. குர்ஆன்ல ஹதீஸ்ல சொல்லிட்டு நிறைய பாவ மன்னிப்பிற்கான துவாக்கள் இருக்கு. நம்ம சேனல்ல நிறைய நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி சிறந்த துவாக்களை எடுத்து நீங்க கேட்கலாம். அப்படி இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா சிம்பிளா ஒரே வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ், அது அதிகமா சொல்ற மாதிரி பார்த்துக்குங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த lailathulqadr இரவிற்கு சொல்லிட்டு சிறப்பான ஒரு துவாவை கற்று தந்துள்ளார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடம் lailathulqadr இரவு எது என்பதை நான் அறிந்தால் அதில் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது அதற்கு நபி அவர்கள் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபவுஃபு அன்னி சொல்லிட்டு இந்த துவாவை கற்று தந்துள்ளார்கள். அதனால இந்த துவாவை அதிகமா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. பாவ மன்னிப்பிற்கான துவா தான் இது. அதனால ரமதானின் கடைசி பத்து இரவுகளிலும் இந்த துவாவை அதிகமா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. lailathulqadr இரவுனாலே நபி அவர்கள் கற்று தந்தது துவா தான். அதனால அதிகமா துவா செய்ய வேண்டும். இது எல்லாம் செஞ்சுட்டு நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அது அல்லாஹ் கிட்ட கேளுங்க. உங்க தேவைகளை முன்னிறுத்தி, அதாவது இந்த துவாக்கள்லாம் ஓதி உங்களுக்கு தேவை என்னவோ, உங்க கஷ்டம் என்னவோ, உங்க பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களை விட்டு நீங்கணுமோ அது எல்லாமே அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க. கண்டிப்பா உங்க துவா கபூல் ஆகும். ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு lailathulqadr இரவு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்கின்றான் என்றால் கண்டிப்பாக அந்த நாளின் பரக்கத்தை சிறப்பை கண்டிப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாளில் நாம் கேட்கும் துவாக்கள் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும். அதனால அதில் மனசுல வச்சுக்கிட்டு ரமதானின் கடைசி பத்து நாட்களிலும் அதிகமான இபாதத்கள் செய்ய ஈடுபடுங்கள். உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அதிகமா திக்ருகள் துவாக்கள் சொல்லி ஓதி தினமும் ஒரு ரெண்டு ரக்காத்தாவது நின்று தொழுது அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. உங்க எல்லா கஷ்டங்களும் நீங்கும் இன்ஷா அல்லாஹ்.
lailathulqadr இரவை அடைந்து அந்த நாளில் அதிகமான இபாதத்துக்களை செய்யும் பாக்கியத்தினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.